மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். ஃபெஞ்சல் புயல் ஒட்டுமொத்த தமிழகமே, குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் எல்லாமே இந்த ஃபெஞ்சல் புயலை எதிர்கொண்டு காத்திருக்கின்றன. நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் புயல் வர வாய்ப்பில்லை, புயல் உருவாகாது, குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் இருக்கும், அதே ட்ரெண்ட்ல தான் இது வந்து கரையை கடக்கும்னு சொல்லப்பட்டது. ஆனா நேற்றைக்கு மதியம் வானிலை ஆய்வு மையம் அபிஷியலா வந்து இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிடையாது, இது வந்து புயலா மாறிடுச்சு. புயல் ஃபெஞ்சல் வந்து தமிழகத்துல குறிப்பா வட மாவட்டங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு அபிஷியலா அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபெஞ்சல் புயல் வந்து அதோட வேகம் வந்து மாறிட்டே இருந்தது. கான்ஸ்டன்ட் ஸ்பீட்ல இல்லாம அப்பப்போ வேகம் வந்து மாறிட்டே இருந்ததுனால இந்த புயலை வந்து கணிக்கிறதுக்கு ஒரு கடினமா இருந்ததுன்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற டைம்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபெஞ்சல் புயலானது ஒரு 120, அதாவது சென்னையிலிருந்து ஒரு 120 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதாவும் இன்னைக்கு மதியம் அது கரையை கடக்கும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னா இன்னைக்கு மதியம் அது கரையை கடக்காது, இன்று இரவு வந்து கரையை கடக்க ஆரம்பிக்கும். எங்க கரையை கடக்கும் அப்படின்னா பாண்டிச்சேரி, மாமல்லபுரம் இந்த இடைப்பட்ட கரையில தான் வந்து ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வானது இன்றைக்கு இரவு ஆரம்பித்து நாளை காலை வரை நடக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப மெதுவாக தான் கரையை கடக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த மழையானது தொடர்ந்து நீடிக்கும். கிட்டத்தட்ட 12 மணி நேரத்திலிருந்து 18 மணி நேரம் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னாலே காத்து வந்து ரொம்ப தீவிரமா அடிச்சிட்டு இருக்கு. புயல் கடக்கும் போது இந்த காற்றோட வேகம் வந்து மணிக்கு 80 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட 90 வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட சொல்லணும் அப்படின்னா அந்த KTCC சொல்லுவாங்க இல்லையா, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள் எல்லாமே வந்து புயலை எதிர்கொள்றதுனால இந்த மாவட்டங்களுக்கு குறிப்பா ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாவட்டங்களையும் தாண்டி கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கும் அலர்ட் கொடுத்திருக்காங்க. நேற்றைய முன்தினம் வரைக்கும் இது புயலா மாற வாய்ப்பில்லை, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் கரையை கடக்கும்னு சொல்லப்பட்டது. நேற்றைக்கு எப்படி புயலா மாறுச்சுன்னு கேட்டா அதற்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா இலங்கை பகுதிகளில் ஏற்பட்ட காற்றின் மாற்றத்திற்காக தான் இந்த புயல் வந்து வலுப்பெறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. அந்த காற்றின் மாற்றத்தின் காரணமாக தான் புயலா வலுப்பெறல. நேத்திக்கு தான் அபிஷியலா இந்த தாழ்வு மண்டலம் புயலா மாறுச்சு. அதை தொடர்ந்து தான் வானிலை ஆய்வு மையம் இது புயலா மாறிடுச்சு அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்கள்ல இன்னைக்கு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பல எடுக்கப்பட்டிருக்கு. பல்வேறு முகாம்கள் அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு சென்னையில பாத்தீங்க அப்படின்னா சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து இப்போ டெம்பரரியா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த விதமான ஆப்ரேஷன்ஸ் அங்கே நடக்காது. இந்த மழையின் காரணமாக வானிலையானது ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால ஏர்போர்ட்டையே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் பல்வேறு விமானங்களும் அவங்களோட சேவைகள் இன்னைக்கு சென்னையில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தேட்டர்ஸ், இந்த வீக்கெண்ட் அப்படின்னாலே தேட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். ஆனால் இந்த இந்த புயலின் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து தியேட்டர்களும் மூடப்பட்டிருக்கு. மெட்ரோ ரயில் வழக்கம் போல இயங்கினாலும் அந்த மெட்ரோ ரயில் சுற்றி இருக்கக்கூடிய பார்க்கிங்ல வந்து நீங்க யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா பார்க்கிங்ல வந்து அதிகமாக தண்ணி தேங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றதுனால பார்க்கிங்கை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு மெட்ரோ நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இன்னைக்கு வந்து மழைநீர் அதிகமாக தேங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. இதன் காரணமாக பல்வேறு சப்வேஸ், அதாவது சுரங்கப்பாதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பல்வேறு இடங்கள்ல சுரங்கப்பாதை மூடப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில இந்த சைக்ளோன் கொஞ்சம் கரையை கடக்கிறதுக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் பல்வேறு மாவட்ட ஆட்சியரிடத்துல ஒரு பெரிய பேச்சுவார்த்தை பண்ணி என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, எப்படியெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்காரு. தமிழக அரசுமே வந்து இந்த மாதிரி காலங்களில் மக்கள் தேவையில்லாம வெளியே வர வேண்டாம், அடிப்படை பொருட்களை வந்து நீங்க வாங்கி வச்சுக்கோங்க, தேவையில்லாம வெளியே வர வேண்டாம்னு சொல்லிட்டு அறிவுறுத்தலை கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு இரவு இந்த சைக்ளோன் ஃபெஞ்சல் புயலை கடக்கிறதுனால இன்றைக்கு இரவு முழுதும் நாளைக்கு ஃபுல்லாவே மழை தொடர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறத பாக்குறோம் நம்ம. காற்றும் வேகமா அடிச்சிட்டு இருக்கு. இந்த மழை வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கடந்து தீவிரமா மாற வாய்ப்பு இருக்கு. புயல் கரையை நெருங்க நெருங்க இந்த மழை இன்னும் அதிகமா பெய்யும். நாளைக்கும் இந்த மழை தொடரும்ன்ற செய்தியெல்லாம் சொல்றாங்க. இன்னும் 2 நாட்களுக்கும் இந்த மழை வந்து வட மாவட்டங்கள்ல விட்டு விட்டு பெய்ய வாய்ப்பு இருக்கு. ஒரு பக்கம் புயல் கரையை கடந்தாலும் இந்த மழையானது 2 நாட்களுக்கு இன்னும் பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த புயலின் காரணமாக இன்றைக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மீட்பு பணியை வந்து தமிழக அரசு தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா மீட்பு படையினருமே கரையோடு இருக்கக்கூடிய மக்களை வந்து எவாக்குவேட் பண்றதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் புயல் நெருங்க நெருங்க இந்த வானிலை மாற்றமானது இன்னும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.